வணக்கம் நண்பர்களே, karthisoundernovels YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு கண்ணாடி திரைகள், அத்தியாயம் முப்பத்தி மூன்று. மனோவை தனது அத்தையின் அறையில் படுக்க வைத்துவிட்டு மேலே தனது அறைக்கு அர்ப்பணா வர அங்கே அகத்தியன் படுக்கையில் படுக்க ஆயத்தமாகியிருந்தான். ஒரு புன்னகை பார்வை வீசியவள் உடைமாற்ற அலமாரி பக்கம் செல்ல, அர்ப்பணா என்றவளை அழைத்திருந்தான். அலமாரியில் மாற்று துணியை எடுத்தவள் அவனை திரும்பி பார்க்க, இங்கு வா என்று சைகை செய்தவன் அருகே சென்றாள். என்னங்க, தம்பி தூங்கிட்டானா? ம், நல்லா தூங்கிட்டான் என்றாள் மன நிறைவோடு. கையில என்ன? நைட்டி மாத்திட்டு வரேன் என்று எழப்போக, உன் ஃப்ரெண்டு கிட்ட என்னமோ சொன்னியே என்று அவளை ஆழமாக பார்த்தான். என்ன சொன்ன என்று யோசித்தபடி அவனை ஏறிட்டாள். உண்மையில் தன் தோழியுடன் அதிகம் பேசியிருந்தாள் என்பதால் இந்த இரண்டு நாட்களில் என்னவெல்லாம் பேசினாள், எப்போது பேசினாள் என்று நினைவில்லை. ஏதோ உன் புருஷனோட நூறு வருஷம் வாழணும்னு என்று அவன் வாக்கியத்தை நிப்பாட்ட அவளது பார்வை தானாகவே தாழ்ந்து விட்டது. என்ன பாரு, சொன்னியா என்றான் மறுபடி. உம் என்றாள் அவனை பார்க்காமலே. என்ன பாருன்னு சொன்ன. வேண்டாம், பயமா இருக்கு. எதுக்கு? நீங்க ஏதாச்சும் சொல்லுவீங்க. இல்லைனாலும் சொல்லத்தான் போறேன், வந்து படு என்றவனை திடுக்கிட்டு பார்க்க, உனக்கு புடவை நல்லா இருக்கு, மாத்த வேணாம், வந்து படு என்று சொல்ல, இல்ல வந்து என்று இழுத்தாள். எனக்கு பிடிச்சிருக்கு என்று அவனது வார்த்தைக்கு பின் அவள் எதுவும் பேசவில்லை. நைட்டியை மறுபடியும் அலமாரியில் வைத்தவள் வந்து யோசனையோடு அவனை பார்த்துவிட்டு அவனுக்கு முதுகு காட்டி படுக்க அவனும் படுத்து விட்டான். இதற்கு மேல் எதுவும் பேசமாட்டான் என்ற நிம்மதியில் அவள் கண்களை மூட சில வினாடிகளிலேயே அவனது கரம் அவளை சுற்றி வளைத்தது. இன்னும் அவன் தொட்டால் அவளது உடலில் மெலிதான அதிர்வுகள் இருக்கிறது என்பது இருவருக்குமே புரிந்தது என்றாலும் வேறு வழி இல்லை. எப்படியே ஒதுங்குவது முடியாது என்று இருவருக்குமே புரிந்திருந்தது. அதனால் அதிர்வுகளை சட்டை செய்யாது அவனும் தனது நடுக்கங்களை மறைத்து அவளும் படுக்க பழகினார்கள். இந்த சில நாட்களாக இன்றும் அப்படித்தான் அவனது கரத்திற்குள் அடங்கி படுத்திருந்தாள். அர்ப்பணா என்று அவள் காதருகே அழைத்தவனுக்கு நடுக்கத்துடன் என்று மட்டும் பதில் சொல்ல, இப்படியே எத்தனை நாளைக்கு இருக்க போறோம்? அவளிடம் பதில் இல்லை. என்கிட்ட உன்னை கொடுத்துறேன் என்று அவன் சொல்ல உணர்ச்சி பொங்க அவன் புறம் திரும்பி அவனில் ஒன்றிக் கொண்டவள், எனக்கு பயமா இருக்குங்க என்று அழுக, காதல் இருந்தா பயம் இருக்காது அர்ப்பணா என்று அவளை அணைத்தபடி ஆறுதல் சொன்னான். காதல் இருக்கு, ஆனா கடந்த காலமும் இருக்குது என அவனுக்குள் புதைந்து கொண்டாள். ஏதாவது ஒண்ணுதான் இருக்க முடியும். நான் இருந்தா கண்டிப்பா கடந்த காலம் இல்ல, அது உன்னோட மைண்ட் பிளாக் மட்டும்தான். என்ன உன் மனசுல ஏத்துக்கிட்டு தானே, அப்ப உடம்புக்கு வழி விட்டுரு. எனக்கு நீ மொத்தமா வேணும், என்னோட மனைவியா.
என்னால முடியுமான்னு தெரியல என்று சொன்னாள். நூறு வருஷம் வாழ்வேன்னு சொல்லி உன் மனசையே எனக்கு நிர்வாணமா காட்டிட்ட. இதுக்கு மேல உன் உடம்போட நிர்வாணம் பெருசு கிடையாது. நம்ம ரெண்டு பேரோட மனசும் எப்பவும் நிர்மாணம் ஆகி போச்சு. நீ வெறும் உடம்பையும் சதையும் பொத்தி வச்சு என்ன பெருசா நடக்க போகுது? நான் உன்னை தேடல, உனக்குள்ள தொலைஞ்சு போன என்னத்தான் தேட போறேன் அர்ப்பணா என்று சொன்னவனுக்கு எதுவும் பதில் சொல்லாமல் அவனையே பார்க்க அவளது முகத்தை கைகளில் ஏந்துவதற்கு வலது கரத்தை கொண்டு சென்றவன் கை நடுங்கியதுதான் உண்மை. ஆம், இத்தனை நேரம் அவளுக்கு தைரியம் சொன்னவன் கைகள் தன் மனைவியை தொட நடுங்கியது. அவனை கேள்வியாக பார்த்தவள் என்னாச்சுங்க என்று அவசரமாக எழுந்து அமர்ந்து விட்டாள். ஒன்னும் இல்ல என்ற பெருமூச்சுடன் கைகளை உதறியவன் எழுந்து வெளியே பால்கனி சென்று சில நிமிடங்கள் அங்கே நின்றுவிட்டு வந்தான். இது காமமா காதலா என்று அவனுக்குள்ளேயே போராடிவிட்டு வர அந்த அவகாசம் அவனுக்கு தேவைப்பட்டது. வந்தவனை அவள் கேள்வியாக பார்க்க அவன் படுக்கையில் அமைதியாக அமர்ந்து விட்டான். என்னாச்சுன்னு சொல்லுங்க என்று அவள் பதற, பயமா இருக்கு என்று அகத்தியன் சொன்னான். ஆ என்று அவள் புரியாமல் விழிக்க, ஹம் பயமா இருக்கு, உன்னை காயப்படுத்திடுவனோன்னு நீ தயங்க தயங்க என்னோட பயம் கூட்டிக்கிட்டே போகுது என்று சொல்ல அர்ப்பணா அவனை இழுத்து இதழை அடைத்திருந்தாள். அவள் நடுங்கினால்தான். ஆனால் அவளது நடுக்கத்தை மீறி அவனது பயத்தை போக்குவது அவளுக்கு அவசியமாகி போனது. தனக்கிருக்கும் தயக்கம் என்பது வேறு, ஆனால் அவனது காதலுக்கு பயம் இருக்கக்கூடாது என்று அவனை தைரியமூட்ட தனது இதழை ஊட்டினாள். நீங்க பயப்படக்கூடாது, தயங்கவும் கூடாது. நான் மொத்தமும் உங்களுக்கு தான். நானும் மனோ மனோவும் உங்களோட சொத்து என்று கண்களை மூடியவள் நடுங்கிக் கொண்டே அவனிடம் தன்னை ஒப்படைத்தாள். அதன் பின்னான நாழிகை எல்லாம் அவன் எடுத்துக்கொண்டான். மொத்தத்தில் அர்ப்பணாவை மொத்தமாக தனதாக்கிக் கொண்டான் அகத்தியன். ஸ்ரீதரும் ரூபாவும் வீட்டில் நடந்த விழாவில் பார்த்ததோடு சரி. அதன்பின் இருவரும் எதுவும் பேசிக்கொள்ளவும் இல்லை, எவரிடமும் பெரிதாக பேசவும் இல்லை. எல்லோரிடமும் விடைபெற்றுக் கொண்டு ஸ்ரீதர் தன் தந்தையோடு கிளம்பிவிட ரூபா கூட அன்று மாலை பெங்களூர் செல்வதற்கு பேருந்து ஏறிவிட்டார். இருவரும் திங்கட்கிழமை காலை தனித்தனியாக வீடு வந்து சேர்ந்தாயிற்று. ஆனால் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்கவும் பேசவும் தயங்கினர். ரூபா தனது அறைக்குள்ளேயே முடங்கி கிடக்க ஸ்ரீதர் தன்னை அலுவலகத்தில் ஒளித்துக் கொண்டார். இரவு தாமதமாக வீடு வந்தவன் அவளை தேடவும் இல்லை, அவளிடம் பேசவும் இல்லை. தனது அறைக்குள்ளேயே இருந்து விட்டான். அடுத்த நாள் காலை எழுந்த போதே மணி பத்து என்று காட்ட தன்னைத்தானே நொந்து கொண்டு எழுந்து கிளம்பினான். எப்போதும் ரூபா அவனை நேரத்திற்கு எழுப்பி விடுவாள். ஆனால் இரண்டு நாட்களா இருவரும் ஒரே வீட்டில் இருந்தும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொள்ளவில்லை. நேற்று வேலைக்கு அவள் வரவில்லை போலும் என்று நினைத்து அவன் கிளம்பி இருக்க இன்றும் அவளது அறையில் எந்த சத்தமும் இல்லை. அலுவலகம் கிளம்புகிறாளா இல்லையா என்று யோசித்தபடி வேறு வழியே இல்லாமல் அவளது அறைக்கதவை தட்டினான். ரூபா என்று அழைக்க அவனுக்கும் தயக்கம். என்ன ஸ்ரீதர் என்று கேட்க அவளுக்கும் தயக்கம். ரூபா வந்து அரைக்கதவை திறக்க, ஆபீஸ் கிளம்பலையா, நேற்று லீவ் போட்ட என்று பொதுவாக கேட்க, இல்ல என்றாள் விட்டேற்றியாக. அவள் முகமெல்லாம் அழுது சோர்ந்திருந்தது. சரியாக தூங்கியிருக்க மாட்டாள் என்று யோசித்தான். அவனும் தானே தூங்கவில்லை. குளிச்சுட்டு வா, உன் கூட பேசணும் என்று விட்டு அலுவலகத்திற்கு விடுப்பு சொல்ல அலைபேசியை எடுத்தபடி நகர்ந்தான். இருவருக்குமே விடுப்பு சொன்னவன் சோஃபாவில் அமர்ந்துவிட அரை மணி நேரம் கழித்து ரூபா வந்தாள். அவன் அருகே சோஃபாவில் அமர அவன் அவளை பக்கவாட்டில் திரும்பி பார்த்தான். யோசனையோடு கையில் அவன் அணிவித்த மோதிரத்தை பார்த்தபடி அதனை விரலில் சுற்றி கொண்டிருந்தாள். ரூபா, ஆ, இந்த நிச்சயம் மோதிரம் கமிட்மெண்ட் இதெல்லாம் நமக்கு வேணாம் என்று அவன் அணிந்திருந்த மோதிரத்தை அவர்கள் முன்னிருந்த மேஜையில் கழட்டி வைக்க அவனை அதிர்ச்சியாக பார்த்தாள். அவளை சட்டை செய்யாது அவளது கரத்தை தன் புறமாக இழுத்து அதில் தான் அணிவித்த மோதிரத்தையும் கழட்டி மேஜையில் வைத்து விட்டான். அவனையும் மோதிரங்களையும் அதிர்ந்து பார்த்தவள் என்ன பேசுவதென்று கூட தெரியாமல் அமைதியாக இருக்க, இப்ப உனக்கு ஓகேவா? நீ இப்படி இருக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு. நீ சந்தோஷமா இருக்கிறதா எனக்கு முக்கியம் என்று அவளை பார்க்க அவள் கண்கள் கலங்கியது. ரொம்ப யோசிக்காத ரூபா, பெரியவங்க மனசு கஷ்டப்படும் தான் சம்மதிச்சேன். எனக்கு இதுல உடன்பாடே இல்லை தெரியுமா? அப்போ நீங்க? நான் உன்னை காதலிக்கிறேன், ஆனா கட்டாயப்படுத்தல. ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு ரூபா என்று அவள் புறம் நன்றாக திரும்பி அமர, எனக்கு நீங்க வேணும் ஸ்ரீதர், ஆனா உங்களுக்கு நான் வேணாம் என்று அவன் தோளில் சாய, நீ தெளிவான குழப்பத்துல இருக்கிறமா, உன் மனசு என்ன சொல்லுது? நீங்க வேணும்னு. அப்ப அதை கேள. ஆனா நான் என்னோட கடந்த காலம், கடந்த காலத்துல வாழ்றது முட்டாள்தனம். நான் உன்னை புத்திசாலின்னு நினைச்சேன். உங்களை காயப்படுத்திட்டா என்னால தாங்கிக்க முடியாது, அதனாலதான் விலகி போறேன். நீ இல்லாம எனக்கு வாழ்க்கை இல்ல ரூபா. நீ இல்லாத வாழ்க்கையில உயிர் இருக்காது. அதுக்கு உன்னோட சேர்ந்து வாழ்ந்துடலாம். எனக்கு வலிச்சா உனக்கு தான் வலிக்கும், அதனால சேர்ந்தே வலியை தாங்கிக்கலாம் என்று அவள் உச்சியில் இதழ் பதிக்க அந்த மோதிரங்களை எடுத்து கைகளில் வைத்து பார்த்தாள். வெகு நேரம் அதையே பார்த்து கொண்டிருந்தவள், சரியா வருமா என்று அவனிடம் கேட்க, ம் ம் வரும். என்னால உங்க கூட சந்தோஷமா இருக்க முடியுமா? முடியும். உங்களை நான் சந்தோஷமா வச்சுக்க முடியுமா? அதுக்கும் உனக்கு பதில் தெரியும் என்றான். But still I'm I'm not a virgin. You my love damn it, not your vagina என்று அதற்கு மேல் தாங்க மாட்டாமல் அவளை இழுத்து இதழை அணைத்திருந்தான். ரூபா அழுதிருந்தாள். ஆனால் அவனை தடுக்கவில்லை. அவன் அவளை விடுவித்த போது கண்கள் கலங்க அவனை பார்த்தார். லவ் you Sridhar என்று சொல்லி அவனை அணைத்துக் கொண்டு இன்னும் அதிகமாக அழுதாள். நிஜமாவா என்று அவனும் கண்கள் கலங்கியபடி கேட்க, என்று அவள் அவனது மார்பில் இருந்தபடி தலையசைத்தாள். அவளை தனது மார்பில் இருந்து நிமிர்த்தியவன் கண்ணீரை துடைத்துவிட்டு அவள் முன்னே எழுந்து நின்றான். அவள் கேள்வியாக அவனை பார்க்க அவள் கையில் இருந்த மோதிரங்களை வாங்கியவன் அவள் முன் மண்டியிட்டு, Will you marry me Rupa என்று கேட்டிருந்தான். சோஃபாவில் அமர்ந்தவள் அழுது கொண்டே சிரித்தாள். அவன் அருகே தானும் மண்டியிட்டு அவனை கட்டி கொண்டாள். நிச்சயமா என்று அவன் காதுக்குள் சொல்ல அவளை இறுக்கமாய் அணைத்துக் கொண்டான். பின் அவளுக்கு மறுபடியும் மோதிரத்தை அணிவித்துவிட அவளும் சந்தோஷமாக அவனுக்கு அணிவித்து விட்டாள். ஹாப்பியா என்று அவன் அவளது கன்னங்களை பற்றி கொண்டு கேட்க, ரொம்ப என்று மார்பில் சாய்ந்து கொண்டாள். இன்றோடு இரண்டு மாதங்கள் ஆகிறது ரூபாவிற்கும் ஸ்ரீதருக்கும் திருமணம் முடிந்து. ஸ்ரீதர் ரூபாவின் திருமணம் பெரியவர்கள் ஆசீர்வதிக்க ரூபாவின் புது வீட்டில்தான் நடந்தது. ரூபாவின் திருமணத்தில் அதிகமான சந்தோஷம் கொண்டது அர்ப்பணாதான் என்றால் அது மிகையாகாது. திருமணம் முடிந்தும் ஸ்ரீதரும் ரூபாவும் பெங்களூரில் தான் இருக்கின்றனர். சென்னைக்கு மாற்றுதல் வாங்க அவர்கள் அப்போதைக்கு விரும்பவில்லை. பெரியவர்கள் கூட பிள்ளைகளின் சந்தோஷமே முக்கியம் என்று அவர்களை கட்டாயப்படுத்தவில்லை. சென்னை வரும்போது புது வீட்டில் தங்கிக் கொள்வோம் என்று மட்டுமே சொல்லியிருந்தனர். ரூபாவின் திருமணத்தில் ரூபாவும் அர்ப்பணாவும் நடுவில் நிற்க அவர்கள் அருகே ஸ்ரீதர அகத்தியனும் நின்றார்கள். மனோ நால்வருக்கும் நடுவே நிற்பது போல இருக்கும் புகைப்படத்தை தான் அர்ப்பணா ரூபா இருவருமே தங்கள் வீடுகளில் பிரேம் செய்து மாட்டியிருந்தனர். தோழிகள் இருவரின் வாழ்க்கையில் நடந்த மாற்றங்களுக்கு எல்லாம் அவர்களுக்கு சரியான துணை கிடைத்ததே காரணம் என்று சொன்னால் நாம் அதை மறுக்க முடியாது. அன்று மனோவை தூங்க வைத்த அர்ப்பணா தோழிக்கு அழைத்து பேசிவிட்டு கணவனுக்காக காத்திருக்க அவன் இன்னும் வீடு வரவில்லை. எப்போது போல புத்தகத்தை கையில் ஏந்தியவள் புகைப்படத்தை பார்த்தபடி அப்படியே நின்று விட்டாள். நால்வரின் முகத்திலும் இருந்த சந்தோஷம், பூரிப்பு இதெல்லாம் நிஜமா என்று மனதிற்குள் கேட்டு, ஆம் நிஜம்தான் என்று பதில் சொல்லி புன்னகைத்தாள். உண்மையான ஆத்மார்த்தமான புன்னகை அந்த புகைப்படத்தை பார்த்தபடி அவள் முகத்தில் வெளிவந்தது. அகத்தியன் வந்ததை கூட உணராமல் அவள் அப்படியே நிற்க, மலரும் நினைவுகளா என்று அவளை பின்னிருந்து அணைத்தபடி அகத்தியன் கேட்க, இதெல்லாமே உங்களால மட்டும்தான் என்று திரும்பி அவன் கன்னத்தில் இதழ் பதித்தாள். அதன்பின் ஆளுகிறாள் என்று தெரியாமலே அவளை ஆளவிட்டு அரவணைத்துக் கொண்டிருந்தான் அகத்தியன். தோழிகள் இருவரும் இன்னும் வெகு நாட்கள் தங்கள் துணையோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாமும் விடை பெறுவோம். முற்றும். எபிலாக். கண்ணாடி திரைகள் என்னும் இந்த கதை கற்பனைதான் என்றாலும் வெகு காலமாய் பெண்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் மிக பெரிய ஆணாதிக்கம்தான் கற்பு எனும் கோட்பாடு என்பதை சுட்டிக்காட்டவே இந்த படைப்பு. இந்த கதையில் ஒருத்தி ஏமாந்தாள், இன்னொருத்தி பலவந்தம் பண்ணப்பட்டாள் என்றாலும் அவர்களை துன்புறுத்திய ஆண்களுக்கு உடல் அளவிலோ மனதளவிலோ பெரிதான பாதிப்பு என்பது கிடையாது. ஆனால் பாதிக்கப்பட்ட பெண்கள் அடுத்த உறவுக்குள் பிரவேசிக்கும் போது அதிகமாக தடு தடுமாறுவதுதான் உண்மை. இன்றும் நம்முடைய சமூகம் ஆண் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் பெண் என்பவள் சுத்தமாக இருக்க வேண்டும் என்றே எதிர்பார்க்கிறது. ஆனால் அப்படி அல்ல என்று மாற்றத்தை நோக்கி நாம் பயணப்பட்டுக் கொண்டிருக்கும் போது மீண்டும் நம்மை பழைய கோட்பாடுகளுக்குள்ளேயே சிக்க வைக்கும் விஷயங்கள் தான் வெஜினோபிளாஸ்டி போன்ற அறுவை சிகிச்சைகள். ஒரு பெண்ணை அவள் எப்படி இருக்கிறாளோ அப்படியே ஏற்றுக்கொள்பவன் தான் ஆண்மை நிறைந்தவன். அதை வலியுறுத்தவே இந்த கதை.
இழந்த கன்னித்தன்மையின் அடிப்படையில் ஒரு பெண்ணை கலங்கப்படுவது தொடர்பான இதயத்தை உடைக்கும் கதைகள் பல உண்டு நமது சமூகத்தில். அவற்றுள் ஒன்றை நான் இணையத்தில் காணப்பெற்றேன். வெளிநாட்டில் வாழும் ஒரு இலங்கை பெண்ணின் வாக்குமூலம்தான் நீங்கள் இங்கே வாசிப்பது. நான் பதினேழு வயதாக இருக்கும்போது ஒரு ஆடவன் என்னை காதலிப்பதாக சொன்னபோது நான் மறுத்தேன். அதனால் அவன் என்னை பாலியல் பலாத்காரம் செய்தான். அதிலிருந்து நான் மீண்டு வந்து எனது இருபத்தி ஓராவது வயதில் இன்னொரு ஆடவனை சந்தித்தேன். அவன் என்னை காதலிப்பதாக சொன்னபோது எனது வீட்டில் பெற்றோரிடம் அறிமுகம் செய்தேன். எனக்கு காதல் முக்கியமாக இருந்தாலும் அவனுக்கு உடலுறவே முக்கியமாக தெரிந்தது. எனது வீட்டின் தினசரி வழக்கம் எல்லாம் தெரிந்து கொண்டவன் நான் தனியாக இருந்த ஒரு நாள் எனது வீட்டில் வந்து காதலிக்கிறேன் என்ற பெயரில் என்னை பலவந்தம் செய்தான். அந்த சம்பவத்திற்கு பிறகு நான் பல உளவியல் பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தது. நான் நிறைய மனசோர்வு மற்றும் பதட்டம் கொண்டேன். என்னால் சரியாக தூங்க முடியவில்லை. கெட்ட கனவுகள் மற்றும் திகில் என்னை சூழ்ந்து கொண்டது. வெகு நாட்கள் எடுத்தேன் அதிலிருந்து வெளியே வருவதற்கு. கடைசியாக எனது இருபத்தி மூன்றாவது வயதில் இன்னொரு ஆடவனை சந்தித்தேன். அவனுக்கு என்னை பற்றி எல்லாமும் சொன்னேன். அவனும் வேறு பெண்களோடு இதற்கு முன்பு பழகி இருந்ததால் அதனை பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. அதனால் நாங்கள் இருவரும் சந்தோஷமாக இருந்தோம். அவன் என்னை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டான் என்று நான் மகிழ்ந்தேன். எங்களது திருமணம் பற்றி பேச்சு எழுந்தபோது அவன் என்னை கன்னித்தன்மை உடையவளாக மாற சொன்னான். என்னை உண்மையாக நேசிக்கிறவனை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்ற காரணத்தினால் இணையத்தில் தேடி பார்த்து வெஜனோபிளாஸ்டி பற்றி தெரிந்து கொண்டேன். அதிகமான வலிதான் என்றாலும் என்னை உண்மையாக நேசிப்பவனுக்காக அதனை பொறுத்து கொண்டேன். அதன்பின் இருவர் வீட்டிலும் பேசி எங்கள் உறவை அடுத்த நிலைக்கு எடுத்துச் சென்றோம். நாங்கள் உடல் உறவு கொண்ட போது எனக்கு கன்னித்திரை கிழிந்து ரத்தம் வரவில்லை என்று அவன் அதையே சுட்டி காட்டி என்னிடம் சண்டை போட்டான். பேச்சுக்கள் வலுக்க அந்த உறவு முறிந்து போனது. வாழ்க்கையே வெறுத்து நான் தற்கொலை செய்து கொள்ள முயற்சி செய்தேன். இதனால் ஏற்பட்ட மன அழுத்தம் அதிகம். கன்னித்தன்மை என்ற ஒன்றுதான் எனது வாழ்க்கையை தீர்மானித்தது என்று எண்ணும்போது அதிகமான மன உளைச்சல் தான் வருகிறது. இப்படி இன்னும் அதிகமான கதைகள் இருக்கிறது. பலவந்தம் என்ற பெயர் இல்லாமல் காதல் என்ற பெயரில் உடலுறவு வைத்துக் கொண்டு அந்த காதல் முறிந்த பின் அடுத்த உறவிற்குள் பிரவேசிக்க பெண்கள் எடுத்துக்கொள்ளும் மன அழுத்தம் அதிகம். ஏனென்றால் காதல் என்று எல்லாம் முடித்த பின் அந்த உறவு நிலைக்காத போது வீட்டிலும் சொல்ல முடியாது, வெளியிலும் சொல்ல முடியாது. அப்படியே உண்மையை சொல்லி இன்னொரு காதல் செய்தாலோ அல்லது திருமணமே செய்து கொண்டாலும் வாழ்க்கை முழுக்க அந்த பெண்ணை அதை சொல்லியே துன்புறுத்துவர். ஒரு பெண்ணிடம் கன்னித்தன்மையை தேடுவது, எதிர்பார்ப்பது என்பது நமது சமூகத்தில் இன்னும் வழக்கமான ஒரு கலாச்சாரமாக இருக்கிறது. இன்றும் அதிகமான ஜனங்கள் கன்னித்தன்மை என்பதுதான் திருமணத்திற்கான தகுதியான ஒரு விஷயம் என்று நம்புகின்றனர். ஒரு பெண்ணை அவளது கன்னித்தன்மை வைத்து தகுதிப்படுத்துவது என்பது சரியான காரியம் அல்ல. பெண் என்பவளும் ஆணை போல ஒரு சுதந்திரம் நிறைந்த பிறவிதான். அவளுடைய மதிப்பு என்ன என்பதை அறிய அவள் மீது கட்டுப்பாடுகள் விதிக்கப்படக்கூடாது. உடலுறவு வைத்துக் கொண்டால் ஒரு பெண்ணிற்கு கன்னித்திரை கிழிந்து போனது என்பதை மீறி அவள் தகுதியற்றவளாக பார்க்கப்படுவாள், கீழ்த்தரமாக பார்க்கப்படுவாள் என்றால் அது நியாயமற்ற பார்வையே.
எந்த ஒரு நபரின் மதிப்பும் அவர்களின் பாலியல் வரலாறு, அதாவது செக்ஷுவல் ஹிஸ்டரி அல்லது அவர்கள் கன்னித்தன்மையை வைத்து ஒருபோதும் தீர்மானிக்கப்படக்கூடாது. ஒருவரின் மதிப்பு அவரது குணங்களால் மட்டுமே தீர்மானிக்கப்பட வேண்டும். நான் இதை திரும்பவும் படிக்கிறேன். ஒருவரின் மதிப்பு அவரது குணங்களால் மட்டுமே தீர்மானிக்கப்பட வேண்டும். அவர்கள் நல்ல மனிதர்களா, நல்ல எண்ணங்களை கொண்டவர்களா என்பதுதான் உண்மையில் முக்கியமானது. ஒருவரின் மதிப்பை அவர்களின் கன்னித்தன்மையுடன் ஒப்பிடுவது ஒருவரின் உள்ளார்ந்த மதிப்பு என்ன என்பதையே உருமாற்றம் செய்கிறது. பெண் என்பவளிடம் கன்னித்தன்மையை விட அவளது பாலியல் வரலாற்றை விட அதிகமான விஷயங்கள் இருக்கிறது. அவளுடைய மதிப்பு ஒருபோதும் இத்தகைய மேலோட்டமான காரணிகளை அடிப்படையாக கொண்டிருக்க கூடாது. இன்னும் முடிவாக சொல்ல போனால், பெண்ணிற்கு கன்னித்தன்மை தேடுகிறவர்கள் ஆணின் கன்னித்தன்மையை பற்றியும் கேட்டு பழகுங்கள். சிலருக்கு பாலாவின் முடிவு பற்றி எழுதவில்லையே என்ற கேள்வி இருக்கலாம். பாலா போன்ற ஆண்கள் இன்னும் நம் மத்தியில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சினிமா போல அவனை தண்டித்து அல்லது கொன்று என்று எழுதலாம். ஆனால் நிஜத்தில் அப்படிப்பட்ட ஆண்கள் இன்னும் எளிதாக நடமாடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதால் அவனுக்கென்று நேர விரயம் செய்து எழுத விரும்பவில்லை. பெண் என்றால் போதை என்றும் உல்லாசம் என்றும் நினைக்கும் ஆண்கள் அப்படிப்பட்ட பெண்களை மட்டும் நோக்கி குறிவைப்பதே நல்லது. ஏனென்றால் ஆண்களையும் சுயநலத்திற்காகவே பயன்படுத்தும் பெண்களும் இருக்கின்றனர். பாலாவின் ஒழுக்கம் பற்றி பேசுவதற்கு ஒன்றுமே இல்லை என்றாலும் அவன் அர்ப்பணாவை தேர்ந்தெடுக்காமல் இருந்திருந்தால், அப்படியே அவன் தேர்ந்தெடுத்திருந்தாலும் அர்ப்பணா தடுமாறாமல் இருந்திருந்தால் அவளது வாழ்க்கை இத்தனை பெரிய போராட்டமாக இருந்திருக்காது. அவனும் அவளோடு உல்லாசமாக இருக்க நினைத்து பின் விலகினான் என்பதால் ஏமாந்தது அவள்தான். பெண்கள் இன்னும் அதிகமான கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பதற்கே பாலா என்ற கதாபாத்திரம் வைத்தேன். உண்மையாக காதலிப்பவன் தன் துணையை கரம் பற்றும் வரை கண்ணியம் காப்பான் என்பது நிதர்சனம் என்றாலும் பெண்களும் அந்த வரைமுறை தாண்டி பழகி ஆண்களை தூண்டிவிடக் கூடாது என்பது எனது கருத்து. மொத்தத்தில் ஒழுக்கமாக வளர்வது, வாழ்வது மிக மிக அவசியம். இன்னும் ஒரு வித்தியாசமான கதைக்களத்துடன் உங்களை சந்திக்கிறேன். இதுவரை வாசகர்கள் கொடுத்த அன்பிற்கும் ஆதரவிற்கும் நன்றிகள் பல. அன்புடன் கார்த்தி சௌந்தர்.